ஹாய் ஹலோ நண்பர்களே, welcome my YouTube channel. இன்றைக்கி யாராவது புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வாங்க நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சங்ககிரி மலைக்கோட்டைக்கு போக போகிறோம். எனக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நண்பர்களே, ஒரு 10-15 வருஷமாக இந்த மலைக்கு போகணும்னு ஆசை. ஆனால் இப்போ தான் அதுக்குண்டான டைம் கிடச்சிருக்கு நண்பர்களே. வாங்க இந்த மலையை ரொம்ப சுற்றி பார்க்கலாம். நிஜமாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மலை பார்க்கும்போதே, கீழேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பைக் பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா கேட்டை தாண்டி வந்தது இங்கே ஒரு சாமி இருக்கும் நண்பர்களே. இதுதான் வந்து கோவிலோட அடிவாரத்தோட சாமி. இந்த சாமி மட்டும்தான் எனி டைம் ஓப்பன்லேயே இருக்கும், வேறு எந்த சாமியும் ஓப்பனில் இருக்காது.
நண்பர்களே, இதான் இந்த கோவில் என்ட்ரன்ஸ்.
புதுசாக யாராவது பார்க்குறீங்களா நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு அப்படியே.
என்னடா இதெல்லாம்?
இதான்டா போலாம்.
நந்தி சிலை தலையே இல்லையாடா. போனா இருக்கிறீங்களா?
அடிக்கூடாது நானு.
இவ்வளோ தூரம் ஒரு வாட்டி வந்தேன்டா, இதுக்கு மேலே வரல. இதுக்கு மேலே அப்படியே திருட்டு ரிட்டன் இறங்கி போயிட்டேன். யாருமே இல்லை.
போலாமா?
ஆ
திரும்பி போலாமா? கர்த்தரே நீ பாடு.
நண்பர்களே, மழை வேற வருது பாரு. நம்ம மாப்பிள்ளை வேற மழையிலே நனைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறான். திட்டுறான், மழையில ஏன்டா என்னை கூட்டு வந்து சாவடிக்கிறேன்னு. சப்பா நண்பர்களே, இந்த இடம்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. மலையில நடந்து போகிறதா பெரிய டாஸ்க்கு. மலையிலேயே மலைக்கு முடியல. பின்னாடி வர்றவன் வேற ஸ்லோவாயிட்டான். இந்த ரோடெலாம் பாருங்க பயங்கரமாக இருக்கு.
மழை வரக்கூடாதுன்னு நினச்சேன், இங்கே மழை வேற வந்துட மாட்டேங்குது. மேலே போய் ஒரு மடத்தில் உட்கார வேண்டியதுதான்.
இந்த மலை ஏறும் வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் படிக்கட்டுகள் மட்டும்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2800 படிக்கட்டு கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போக போக அப்படியே உங்களுக்கு காட்டுறேன்.
அந்த மலை.
கந்தமலையா? நண்பர்களே, இங்கேருந்து எதுவும் தெரியாது. ஏன்னா மலை மேலே மழையா பேஞ்சிட்டு இருக்குது. அந்த மலையிலையும் நாங்கள் ஏறிட்டு இருக்கிறோம்.
அமேசான் காடு மாதிரி இருக்கு.
இது பாரு, ஆஞ்சநேயர்,
ஜெய் ஆஞ்சநேயா.
ஜெய் ஆஞ்சநேயா.
செந்தூரம் நினைச்சா
என்ன சொல்றா?
வேற லெவல் மாமே.
டேய் சூப்பரா இருக்குடா. டேய் என்னடா இது?
நம்ம கிளைமேட்டுக்கும் நமக்கும் கரெக்டாக இருக்கு.
ஆமா மாப்பிள்ள,
வெயில் இருந்தா கூட ஏறி மாப்பிள்ள.
மழை பெய்யறதுனால தான் ஏறிட்டு இருக்கிறோம்.
எப்படி இது?
வேற மாதிரி வேற மாதிரி லேடிஸ்லாம் ஏறுறாங்கடா இங்க. அதுதான் வேற லெவல். நிஜமாலுமே திப்பு சுல்தான் வாழ்ந்த இடமாடா இது?
அப்புறம் எப்படி எல்லா கோயில் மேலே வந்திருக்கோம்?
அத்தானா, நானும் அதான் யோசித்தேன். மேலே எப்பட்றா இத்தனை கோயில் இருக்கு? 2-3 கோயில் இருக்குது தானே மேலே?
ஒரே கோயில் தான் வந்திருக்கு.
ஆ ஆ
ரெண்டு கோயில் உள்ள எப்படி
அதான்டா டே, எவ்வளோ எவ்வளோ பெரிய கல் எப்படி எப்படிலாம் கொண்டாந்து கட்டியிருப்பாங்கன்னு பாரு. அப்போவே நமக்கு தெரிஞ்சே ஒரு 20-25 வருஷமா இருக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோட்டையெல்லாம் கட்டினாங்கன்னு தெரில.
வர முடியுமா?
ஏறிடலாம் மாமாவில். என்னடா செங்குத்தா போகிற மாதிரி இருக்குது. நண்பர்களே, இந்த மாதிரி இடம்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க வாழ்க்கையில். ஒவ்வொரு இடமும் வந்து சுற்றி பாருங்க. செம்ம காடுங்க அதெல்லாம். நான் ஏறிடுவேன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்க, அவன் ஏறுவானா இல்லையான்னு தான் தெரில.
இந்த மலையை நீங்கள் ஏறணும்னு நினச்சிங்களா நண்பர்களே, ஒரு 3/4 மணி நேரத்தில் ஏறிடலாம்.
இன்னும் போகுது இதே மாதிரி. பாருங்க நண்பர்களே, லேடிஸ்லாம் ஏறலாம், அங்கே இருக்காங்க பாருங்க. மெயினாக கப்புள்ஸ் தான் வருவாங்க இங்கெல்லாம். ஒவ்வொரு கோட்டையை தாண்டி தாண்டி வந்துட்டு இருக்கிறோம். உள்ளாரே ஈரமாக இருக்கு பாருடா. விநாயகர் இருக்கிறாரு. ஓம் கணபதி. அடுத்த கோட்டையில் சாப்பிட்டுக்கலாம். ஆ
வீடியோலாம் செம்ம ஷேக் ஆகும் நண்பர்களே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ எடுக்கிறத கரெக்டாக வந்து கவர் பண்ணவே இல்லை. அதை அப்படியே சும்மா எடுத்து கையில் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கேன். கரெக்டாக காமிக்கவே இல்லை எங்கேயுமே.
நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா மழைலாம் வருது, ஏற முடியல, நடக்க முடியல. அங்கே ஒருத்தன் உக்காந்துட்டான், ஒன்றும் முடியல. அவன் உக்காந்துட்டான், அவ்வளோதான். இன்னும் போகணும் நண்பர்களே. இன்னும் ஒரு 1000 படிக்கட்டு, 1200 படிக்கு மேலே ஏறணும். 800 படிக்கட்டுக்கே எங்கள் மல்லாக்கா படுத்துட்டோம்.
இந்த பாதையிலே பார்த்தீங்களா நண்பர்களே, ஏறி வர வழியிலேயே வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் இந்த சாமியெல்லாம் இருந்தது. அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருந்தது.
மேலே ஒன்றும் இல்லை.
அவ்வளோ அருமையாக இருந்தது பாருங்கள்.
இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுலேயே இந்த சாமி தாங்க சூப்பர். வேற யாரும் இல்லைங்க, சிவன்.
இந்தியன்
ஒரே புகை மூட்டமாக இருக்கு. மழை வருதா இல்லை தெரியும். ஆனால் பாருங்க, அங்கே வியூ பாயிண்ட் தெரிஞ்சு. இப்போ வந்து பனிமூட்டம் மேகமூட்டத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். இன்னும் நாங்கள் போகணும். இன்னும் ஒரு எப்படி பாரு, இன்னும் ஒரு 500 மீட்டருக்கு மேலே நாங்கள் போகணும். வாங்க போக போக உங்களுக்கு காட்டுறேன் எல்லாமே. ஆப்ல போடு. ஒரு வழியாக மேலே கோட்டையோட என்ட்ரன்ஸ் வந்துட்டோமா. வாடா.
மலை மேலே கோட்டைக்கு என்ட்ரன்ஸ் இதுதான் நண்பர்களே. அப்படியே வாங்க.
இறங்கும் போதெல்லாம் அருமையாக இறங்கலாம் எல்லாருமே. ஏறுறதுக்கு தான் நம்மளை கொண்டுறாரு. படிக்கட்டெல்லாம் செதுக்கி வச்சிருக்காங்கப்பா. இன்னும் போகணுமா? அப்படிலாம் போடுறதில்ல, போகணும். அதான் பார்ப்போம், உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும்.
ஒரு வழியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா மலையோட டாப்புக்கு வந்துட்டோம். இதுதான் கடைசி இது மடம். இதுக்கு மேலே அப்படியே போகிற இடம்லாம் பனிமூட்டமாகவே இருக்குங்க. அப்படியே பார்த்து கொஞ்சம் சேஃபாக போகணும்.
நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வியூ தெரிய வேண்டியது, ஆனால் தெரியல. அங்கே பாருங்க, அங்கே ஒரு சின்னது பார்த்து. அட பாவி, ஏய் மாப்பிள்ளை, அங்கே பாரு தண்ணிலாம் இருக்கு. எல்லாம் அப்போ அந்த காலத்தில் இங்கே இருந்தவங்கலாம் வாழ்ந்துருப்பாங்கடா. தண்ணி சேமிச்சு வைக்கிறதுக்காக இதெல்லாம் கட்டியிருப்பாங்க இப்படி. பாத்துறாடே, இங்கே வழுக்கும்.
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
மாப்பிள்ளை இங்கேயும் ஆஞ்சநேயரா தலைவன் கெத்தா வந்து உக்காந்துருக்கிறான் பாரா. என்ன மாதிரி கிளைமேட் தெரியுமா நண்பர்களே? இங்கெல்லாம் வந்து பாருங்க, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவங்க சங்ககிரி மலைக்கு வாங்க,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அந்த பக்கம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் பனிமூட்டத்துல நாங்களே நின்றுட்டு இருக்கிறோம். அங்க ரெண்டு பேரும் இறங்கி வந்துட்டு இருக்கிறாங்க, அதாவது உங்களுக்கு தெரியுதா?
Love you, love you, love you சொன்னாலே.
உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே. விட்டடா. அங்க ஒரு கோயில் இருக்கு பாருங்க நண்பர்களே. டேய் அந்த கோயில் போல வாடா. கோயில் மாடுபுலி ஆட்டமாடா,
தமிழ்
பண்டைய காலத்து தமிழா இருக்கும் இதெல்லாம். வந்து இங்க இருக்கிற பாறையில செதுக்கி வச்சிருக்காங்க, அதுதான் கிரேட்.
இன்னும் அந்த பக்கம் தான் வழி இருக்கு. வழி எந்த பக்கம் இருக்குன்னு தான் தெரியல. டேய், வழி எந்த பக்கம் இருக்குங்க? ஆமா, எல்லாம் எழுத்துதா, எல்லாம் மழை வந்து தண்ணி போய் எல்லாம் அரிச்சிட்டு இருக்குது. பனிக்கு எதுவுமே தெரியாது நண்பர்களே. வேணா இப்படியே காட்டுறேன் பாருங்க. இங்க ஒரு கோவில் இருக்கு, ஆனால் அந்த கோவில் க்ளோஸ்ல இருக்கு. உள்ள போய் காட்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது
நாங்கள் பார்க்க வந்த கோவிலே அதுதான் நண்பர்களே.
நண்பர்களே. மாப்பிள்ள இப்படிதான் போக மாட்டேங்குது, தான் வழி அடையுது. வா, நிஜமாலுமே சும்மா சொல்லக்கூடாது, வழி தெரிலன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து நின்றுட்டுக்கிறோம். அங்கே ஒரு ஏதோ குளம் இருக்கு. பௌர்ணமி இரவில் அடைமழை புயல், என்னைக்கும் இல்லாத விசித்திர செயல். நிஜமாலுமே வழி எங்க இருக்குன்னு தெரியலடா. டேய், முட்டுசந்தா இல்ல வழியா? வா பார்க்கலான்னு கூட்டு போறான். காட்டு வழிடா. டேய் மாப்பிள வா, இங்க வா நீ. டேய் நான் என்ன சொன்னேன்? ஆஹா, என்னடா மாப்பிள இது கோட்டையா? கோட்டையை பிடிச்சிட்டோமா? இந்த பனி இப்படி பனி இருந்தா எது பக்கத்துல இருக்குன்னு எதுவுமே தெரியாதுடா. ஒருவேளை ஆக்சுவலா இப்படி வர வழி இதுதான் மாத்தி வந்துட்டோமோ என்னவோடா. ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எங்களுக்கு தான். டேய், இப்படி ஒரு மடமே கட்டி வச்சிருக்காங்கடா மேல. இங்க முயல்லாம் நிறைய இருக்கு மாப்பிள. பாருங்க நண்பர்களே, இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க. சரி போய் பாப்பாவா வழியா? நானு வழி எங்க இருக்கு? வழி இல்ல மாப்பிள, இதெல்லாம் முட்டு சத்து.
சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே, இங்கே வாழ்ந்தவங்கலாம் சும்மா எதுவும் வாழலையாட்டுக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே இருந்திருக்கு. தண்ணி பாருங்க, ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு குட்டையும் சரி நம்பி கிடக்குது. இந்த மாதிரி ஒரு கொட்டை இல்லை, நிறைய. கிட்டத்தட்ட நாங்கள் மேலே வரங்காட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 குட்டை பார்த்தோம். இந்த மாதிரி தண்ணிலாம் தேக்கி வச்சு தான் இங்கே இருந்தவங்கலாம் வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன பண்ணாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. மழை வருது எல்லாம் அங்கே பாருங்க, இங்கேயும் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இடமா வந்து சமைக்கிற இடம்லாம் இருக்குங்க. அங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து சமைச்சே சாப்பிட்டு போயிருப்பாங்களா இது. பாருங்க சமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க நண்பர்களே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கீழேருந்து இந்த மலையிலேருந்து கீழேருந்து அந்த மலையை பார்க்கறதுக்கு ஒரு அல்லா கோயில் தெரியும். அந்த கோயில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ நேரமாக வழி தெரியாமல் இவத்துல என்ன எடுக்கிறாங்க. பசங்க வந்தாங்க, அப்போ தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. வாங்க காட்டுறேன். இவ்வளோதானா? நான் கூட ரொம்ப பெருசாக தெரியுமான்னு நினச்சேன்டா. இது மட்டும் இவ்வளோதான் நண்பர்களே அந்த கோவிலை பார்த்துக்கோங்க. பாருங்க நண்பர்களே, ரொம்ப நேரமாக பனிமூட்டில் எந்த இடத்தையும் பார்க்க முடியல. அங்கே பாருங்க, அங்கே மட்டும் கொஞ்சம் இடம் தெரியுது, அவ்வளோதான் இடம் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாக ரொம்ப பனிமூட்டம், அப்படியே மழை பேஞ்சே இருக்கு. அதெல்லாம் ஒரு வியூ பாயிண்ட்டு, இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கலாம். அம்மா, அது என்னதை காட்டுறது, அதே விட்டாங்க. அது எதுக்குடா பாரு. அம்மா
இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குரங்குங்களாம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சேஃப்டி முக்கியம். ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சு எடுத்துருவாங்க. ஓகே,
வாயில வச்சுக்குது பாரு எத்தனை.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மலை ஏறி இறங்கிட்டோம். இந்த மலை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டை. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸ். ஏறி இறங்கியாச்சு, வெளியில் போயிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.